கேரளாவில் தென்மேற்கு பருவமழை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் துவங்க துவங்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் லிபிகா இணைகிறார். வணக்கம் லிபிகா, இது பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. தென்மேற்கு பருவமழையானது கேரளா பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் துவங்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தற்போது கணித்திருக்கிறது. தென் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. மேலும் தென்மேற்கு பருவமழையானது கேரளா பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல துவங்கக்கூட இருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை பொறுத்தவரை ஆஹ் வருகின்ற நான்காம் தேதி வரை மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் வருகின்ற ஒன்றாம் தேதி முதல் இரண்டாம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் மட்டும் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், குறிப்பாக ஜூன் ஒன்னு மற்றும் ஜூன் இரண்டு ஆகிய தேதிகள்ல கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மற்றும் நாமக்கல் ஆகிய மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. மேலும் ஆஹ் இன்று மற்றும் நாளை அதிகபட்ச வெப்பநிலை என்பது தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு சில பகுதிகளிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக முப்பத்தி ஒன்னாம் தேதியும் ஜூன் முப்பத்தி ஒன்னாம் தேதி முதல் ஜூன் இரண்டாம் தேதி வரை அதிகபட்ச வெப்பநிலை என்பது தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் ஒன்னு முதல் இரண்டு டிகிரி செல்சியஸ் சற்று குறைந்து இயல்பை ஒட்டி இயல்பை விட சற்று அதிகமாகவும் இருக்கலாம் எனவும் தெரிவித்திருக்கிறாங்க. சென்னை மற்றும் அதன் புறநகர பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலை என்பது சென்னையை பொறுத்தவரை நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் எனவும், குறைந்தபட்ச வெப்பநிலை என்பது முப்பது முதல் முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை தமிழக கடலோர பகுதிகளில் இன்று மற்றும் நாளை குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகபட்சமாக கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லார்ல ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டம் ஆஹ் வால்பாறை தாலுகா அலுவலகத்திலும் ஆஹ் சோலையார் ஆகிய இடங்கள்ல தலா நான்கு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கின்றது. கேரளா பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை என்பது முப்பத்தி ஓராம் தேதி வாக்கில் உருவாகக்கூடும் என ஏற்கனவே கணித்திருந்த நிலையில் தற்போது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இந்த தென்மேற்கு பருவமழை என்பது கேரளா பகுதிகளில் உருவாவதற்கான சூழல்கள் தற்போது இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஜெயா.
மழை நிலவரம் குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி லிபிகா.